கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகள் பழமையான ஒரு மிகப்பெரிய மண்டபத்தை நீங்க செஞ்ச பல நூறு ஷேர்கள் வந்து மீட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த மண்டபத்தை பத்தி நாம ஒரு காணொளி பதிவு பண்ணியிருந்தோம். எண்ணற்ற பேர், எண்ணற்ற நம்ம உறவுகள் எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தீங்க. இந்த ஷேர்கள் எல்லாமே அரசாங்க கவனத்துக்கும் போய் இன்னைக்கு இந்த மண்டபம் பாத்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட சின்னமா வந்து அறிவிச்சிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துல மொத்தம் நான்கு இடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதுல இந்த இடத்தையும் பாதுகாக்கப்பட்ட சின்னமா அறிவிச்சிருக்காங்க. இந்த மிகப்பெரிய யானையை சுத்தி இந்த இடம் எவ்வளவு புதர்மண்டி இருந்துச்சு அப்படின்றத பழைய காணொலியில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு இந்த இடம் எவ்வளவு சுத்தம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்க. திருமலை நாயக்கர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான மண்டபம், சொல்லப்போனா அழியும் தருவாயில இருந்துச்சு. அந்த மண்டபத்தை நம்ம எடுத்து பதிவு பண்ணியிருந்தோம், நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு இந்த மண்டபத்தோட அந்த கீழே அந்த தரையை பாருங்க, எந்த அளவுக்கு சுத்தம் பண்ணியிருக்காங்கன்னு. அதே மாதிரி இந்த மண்டபத்தை சுத்தி உள்ள அந்த முட்புதர்கள் எல்லாமே சுத்தம் செய்யப்பட்டு ஒரு புதுப்பொலிவு இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இந்த மண்டபம் வந்து ஆஹ் பெறப்போகுது அப்படின்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த மண்டபம் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து மம்சாபுரம் செல்லும் இதான் அந்த சாலை. அந்த சாலைக்கு ஒரு பக்கத்துலதான் இந்த மண்டபம் இருக்குதுங்க. இந்த இடம் எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு பாருங்க. தயவு செஞ்சு குடியாரர்கள் யாரும் இங்க வந்து மறுபடியும் குடிக்காதீங்க. ஏன்னா ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்றத வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.